Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவருடைய பரிபூரண ஆசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பங்குனி உத்திரம் அதனுடைய சிறப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 25/3/2024 திங்கட்கிழமை வரக்கூடிய பங்குனி உத்திரம் தெய்வங்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு நன்னாள். இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துட்டோம். பங்குனி உத்தரத்தில் எந்தெந்த தெய்வத்துக்கெல்லாம் திருமணம் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம். இன்னொன்று என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னா, இந்த பங்குனி உத்திரம் கிட்டத்தட்ட ஒரு 90 வருடங்களுக்கு பிறகு, சில பேர் சொல்கிறாங்க 100 வருடம் அப்படின்னு. ஏன்னா இந்த ராகு கேதுவு வரக்கூடிய அந்த காலகட்டமானது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 18 வருடத்துக்கு ஒரு முறை அவர்களுடைய சுயேட்சை இதே மீனத்தில் இதே கன்னியில் ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்களுடைய சுயேட்சை ஒரு ரவுண்டு போயிட்டு வரணும் 12 ராசியை அப்படின்னா 18 வருடங்கள் ஆகும் ராகு கேது பெயர்ச்சிக்கு. அப்படி அவர்கள் சுற்றி வரக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 90 வருடங்களுக்கு பிறகு, சில பேர் 100, சில பேர் 96 வருடங்கள் அப்படின்னாங்க. ஆனால் பல வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரம் மிக சிறப்பு. ஏன் அப்படின்னா அன்று சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் அப்படின்னா இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூமி வரும். அப்படி வரக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது கிட்டத்தட்ட 4 மணி நேரம், அதாவது 4 மணி 36 நிமிடங்கள் அன்று இருக்க போகிறது. காலையில் 10:23 மணிக்கு தொடங்கி மாலை 3:02 மணி வரைக்கும் இது நீடிக்கிறது அன்று சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் எப்போ வந்து எந்த பகுதி இரவாக இருக்கிறதோ அந்த இடத்தில் சந்திர கிரகணம் நன்றாக தெரியும் நமக்கு அன்று பகல் பொழுது. இது ஒன்று. அடுத்தது அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரகணம் நடைபெற வேண்டும் என்றால் சூரியனும் ராகும் சந்திரனும் கேதும் இணைந்து 180 டிகிரிக்குள்ளார ரொம்ப நெருங்கிய பாகைக்குள்ள இருக்கும் பொழுது கிரகணம் ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன் உத்தரத்துல வந்து நின்றுக்கிட்டு இருப்பார். உத்தரம் 2, 3, 4க்குள்ளே வருவார். ஆனால் கேது அஸ்தத்துக்கு போயிட்டாரு, சரிங்களா? அஸ்தத்துக்கிட்ட தான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால் இந்த இடம் பகலாக நமக்கு இருப்பதனால் கிரகணம் நமக்கு தெரியாது. சரி, அப்படி கிரகணம் தெரியாமல் இருந்துட்டாலும் கூட அன்று கிரகணம் நடைபெறக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய நாளில் இன்னொன்று ஸ்பெஷல் என்ன, ஹோலி பண்டிகை. வடநாடுகளிலெல்லாம் தன்னுடைய கூட பிறந்தவர்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணரின் தங்கை ஆரம்பித்து வைத்த இந்த ஹோலி பண்டிகையினுடைய திருநாள் வரக்கூடிய அந்த நன்னாளில் பங்குனி உத்தர நாளும் சகோதரனுக்காகவும் கணவன் மனைவிகள் தெய்வங்களுடைய திருமணங்களை பார்க்கக்கூடிய ஒரு நன்னாளில் முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்தர நாளில் ஒரு சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய நன்னாளில் வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷம். சரி, அப்படி என்ன விசேஷம் அப்படின்னா நம்ம எப்பயுமே ஒரு அதாவது ஒரு மந்திரமாக இருக்கட்டும், ஒரு பரிகாரமாக இருக்கட்டும், இல்லை ஒரு தேவைகளுக்காக நம்ம ஒரு விளக்கேற்றி வைத்தோ இல்லை ஒரு மந்திரங்களை உச்சாசனம் பண்ணும் பொழுதோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த வேலை அப்படிங்கிறது ஒரு கிரகணமாக இருந்ததுன்னா அதிக கோடி பலன்கள் கொடுக்கும். எப்படி நம்ம அமாவாசையில் திதி கொடுத்தா முன்னோர்களுக்கு போகும். நம்மளுடைய நம்ம குலதெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு குரு நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் 5, 9 இடங்களில் வந்து கோச்சாரத்தில் உட்காரும் பொழுது நமக்கு குரு தசா குரு புத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் இல்லை எந்த தசா நடந்தாலும் குரு புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் போய் குலதெய்வத்துக்கு செஞ்சோம்னா அதிக பலன் வரும். அதேமாரி நம்மளுடைய இடத்து, அதாவது நம்மளுடைய நம்ம வீட்டில் இருந்தோம்னா ஒரு பலன், கோயிலில் இருந்து ஒரு பூஜை செஞ்சோம்னா ஒரு பலன், கடற்கரை ஓரம் நீர் அலைகள் மலைகள் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல செய்யும் பொழுது பல கோடி பலன்கள் கிடைப்பது மாதிரி இந்த கிரகண காலகட்டங்களில் செய்யக்கூடிய இந்த மந்திரங்கள் ஆனது மிக மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். கண்டிப்பாக அன்னைக்கு எல்லா கோயிலும் திறந்திருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கிரகணம் தெரியாது. இன்னொன்று பகலில் தான் கிரகணம் தெரியுது, இரவில் தெரிஞ்சாதான் அதுக்கு சந்திர கிரகணம். இரவு எந்தெந்த நாடு அப்போ இரவு பொழுதாக இருக்கிறதோ அந்த நாட்டுக்கெல்லாம் இந்த சந்திர கிரகணம் தெரியும். மிக நீண்ட சந்திர கிரகணமாக இருக்குது. இதெல்லாம் ஸ்பெஷல். ஆனால் கோயில் திறந்திருக்கக்கூடிய அந்த வேளையில் யாருக்கெல்லாம் திருமணம் நடைபெறவில்லையோ அவர்களையெல்லாம் நான் விளக்கேற்றி வைத்து, அது பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயிலாக இருக்கட்டும், முருகர் கோயிலாக இருக்கட்டும், எந்த தெய்வத்திற்கு அன்று திருமணங்கள்லாம் நடைபெற போகிறதோ அந்த தெய்வத்திற்கு முன்னாடி நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் திருமணம் கைகூடாமல் இருப்பவர்களுக்கு, இல்லை ஜாதகத்தில் எந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி, திருமணம் கைகூடுவதற்கு உரிய ஒரு பொன்னான ஒரு நன்னாள், தெய்வ திருமணங்கள் நடைபெறக்கூடிய நாள். அந்த நாளில் ஹோலி பண்டிகை சகோதரனுக்கு உரிய ஒரு விசேஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளில், தெய்வ திருமணங்கள்லாம் கோயிலில் நடக்கக்கூடிய நாளில், முருகப்பெருமானுக்கு உரிய பங்குனி உத்தர நட்சத்திர நாளில் வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் என்பது வேண்டியது வேண்டுவது உடனே கிடைக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த வீடியோவில், நந்தி திருமணம் பார்த்தா முந்தி கல்யாணம் அப்படின்னு. ஏன்னா அடுத்த நந்தி திருமணத்துக்குள்ளே குழந்தை அந்த அந்த குழந்தை அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ கல்யாணம் நடந்துடும் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த நாளில் யாருக்கெல்லாம் திருமழப்பாடியில் போய் நந்தியன் பெருமாள் திருமணத்தை பார்க்க முடியுதா இல்லை, இப்போ எல்லாம் வந்து வீடியோவாக வந்துடுது, டிவியில் வந்துடுது, வாட்ஸ்அப்பில் வந்துடுது, ஃபேஸ்புக்கில் வந்துடுது, யூடியூப்பில் வந்துடுது லைவ் ப்ரோக்ராமே. அதையெல்லாம் கண்ணால் வீட்டில் இருந்து பார்த்துட்டு மனசார பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் விளக்கேற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்தால் கண்டிப்பாக என் குழந்தைக்கு திருமணம் நடக்கலை, என் பொண்ணுக்கு திருமணம் நடக்கலை, அவங்க ஃபாரினில் இருக்காங்க, இங்கே இருக்கேன் நானா அம்மா அப்பா தாராளமாக பிள்ளைங்களுக்காக வேண்டிட்டு விளக்கேற்றலாம். சரிங்களா? அதாவது அன்னை வேண்டி ஒரு ஆசீர்வாதம் ஒரு குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி வேற எந்த தெய்வமும் கொடுக்க முடியாது. அதனால தான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு வச்சுருக்காங்க.
சரியா? அதனால் அன்று திருமணம் ஆகலேன்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தயவு செய்து முதல்ல விநாயகப் பெருமானுக்கு ஒரு விளக்கேற்றுங்கள். ஏன் அப்படின்னா இருக்கக்கூடிய தெய்வத்தில் முதல் தெய்வமாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானுக்கு நாம் ஏற்றும் பொழுது அந்த விநாயகப் பெருமானை தொழுதுட்டு நம்ம அடுத்த தெய்வத்தை வணங்கினோம்னா கைமேல் பலன் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் எல்லோரும் கிட்டத்தட்ட ஒரு 100 வருடம், 96 வருடம், 90 வருடம் கழித்து வரக்கூடிய இந்த பங்குனி உத்தர நாளில், சந்திர கிரகணத்தோடு வரக்கூடிய நாளில் தெய்வத்தை வழிபாடு செய்தீர்கள் என்றால் கிரகணத்திற்குன்னு ஒரு பவர் இருக்கும். ஒரு நேர்கோட்டுக்குள்ளே வருது பார்த்தீங்களா? அப்போ சூரியன் சந்திரனுக்கு இடையில் இந்த பூமி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில், ஏன்னா சூரியன்லேருந்து கதிரை வாங்கி சந்திரன் தான் பூமிக்கு விடுகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் வரும்பொழுது கண்டிப்பாக நமக்கு இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஜீவ ராசிகளுக்கும் தெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நன்னாள் இந்த நன்னாள். அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வேணாலும் வந்துட்டு போகட்டும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. அது 100 வருஷமாக இருக்கலாம், 96 வருஷமாக இருக்கலாம், 90 வருஷமாக இருக்கலாம். அது எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி வந்துட்டு போனாலும் அந்த கிரகண நேரத்தில் செய்யக்கூடிய பிரார்த்தனை என்பது கண்டிப்பாக இந்தியாவில் தெரியாது என்று சொன்னாலும் கூட கிரகண வேலைன்னு ஒன்று இருக்குதுல்ல, உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, நவகிரகத்துக்கு கீழே நம்ம இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக தெய்வ அனுகூலம் கிடைக்கும். குலதெய்வ கோயில்களுக்கு உங்கள் குலதெய்வ கோயிலே முருகராக இருந்து திருமணம் நடந்ததுன்னா போயிட்டு வந்துருங்க. யாராவது வீட்டில் இருக்க ஒருத்தர் போய் விளக்கேற்றி பிள்ளைங்களுக்காக வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மறக்காமல் விநாயகப் பெருமான் முதல் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானுக்கு விளக்கேற்றி வைத்து விட்டு தான் அடுத்தது தெய்வத்துக்கு 2 தீபம் ஏற்றணும். எந்த தெய்வமாக இருந்தாலும் சிவன், அம்பாள், முருகர், வள்ளி தெய்வானை 2 தீபம் ஏற்றணும். பெருமாள், மகாலட்சுமி, சரிங்களா? ஏற்றி வழிபாடு செய்து உங்கள் பிள்ளைகளுடைய திருமண கனவுகளை நிறைவேற்றுங்கள். எல்லா பிள்ளைகளுக்கும் இதனால் நீண்ட நாள் திருமணம் நடைபெறாதவர்களுக்கெல்லாம் தெய்வ அனுகூலத்தினால் திருமணம் நன்றபடியாக நடைபெற்று திருமண வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்க நானும் தெய்வங்களை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் குரோதி வருடம் எப்படி இருக்கும் என்று 12 ராசிகளுக்கு பார்ப்போம் வாங்க. நன்றி, வணக்கம்.